கையில இருக்கிற பதாகையில சாரி வேண்டாம் நீதி வேண்டும் என்கிறார். பேசுகிற போது என்ன சொல்கிறார்? 24 பேரிடமும் நீங்கள் சாரி கேட்டீர்களா என்கிறார். இதுவே ஒரு கான்ட்ரவர்ஷியலா இருக்கு. ஃபர்ஸ்ட், ஒரு அரசு நீதிமன்றத்துக்கு முன்பு சட்டத்தின்படி கட்டுப்பட்டு நிற்க வேண்டுமா, அல்லது நீதிமன்றம் இதுல வரக்கூடாதுன்னு சொல்லி ஒரு அரசு தடை விதிக்க முடியுமா? இந்த அடிப்படை அறிவு கூட இல்லாமல் விஜய் வந்து பேசுறாரு. படம் ரிலீஸ் ஆகுறப்ப முதல் நாள் முதல் காட்சிக்கு எப்படி ஒரு உற்சாகம் இருக்குமோ அது மாதிரி முதல் தலைவர் முதல் ஆர்ப்பாட்டம், அந்த உற்சாகம் இன்னைக்கு தலைவர் ஆர்ப்பாட்டத்துக்கு முதல் முதல்ல வந்துட்டாரு. நமக்கு இன்னைக்கு என்ன ஒண்ணு, ஒன்னே ஒண்ணு மட்டும்தான் மிஸ்ஸிங், அந்த கட் அவுட் வச்சு பாலாபிஷேகம் நடத்தல.
இல்ல நீங்க இப்படி சொல்றீங்க, ஆனா அவங்க காசுக்காக சேர்ந்த கூட்டம் இல்ல, அது தலைவருக்காக சேர்ந்த கூட்டம், தனிநபருக்கான சேர்ந்த கூட்டம்ன்றாங்களே.
காசுக்காக சேர்ந்த கூட்டம் இல்ல, கம்பிக்காக சேர்ந்த கூட்டமா? கொடி கட்டின கம்பியை திருடிட்டு போற கூட்டமா? 4 பேர் ரவுண்டா சுத்தி உக்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க சார், மொபைல் போன் வச்சுக்கிட்டு. அங்க தலைவர் மேடையில பேசிக்கிட்டு இருக்காரு. அப்ப இதெல்லாம் எதை உணர்த்துதுன்னா, எதுவுமே தெரியாம எதற்காக கூடியிருக்கிறோம்ன்ற புரிதல் இல்லாம விஜயை பார்த்துட்டு வந்ததாக ஒரு போட்டோ எடுத்துட்டு போறதுக்காக ஒரு கூட்டம் இன்றைக்கு வந்திருக்கு. லைவ்ல 2-3 மீடியாக்கள்ல டெலிகாஸ்ட் பண்ணாங்க, அதை நான் பார்த்தேன். 3 பேர் சேர்ந்துக்கிட்டு என்ன பண்றான், ஒருத்தன் தோள் மீது இன்னொருத்தன் ஏறி அவன் தோள் மீது ஏறினவன் கீழே குதிச்சு விளையாடுறான் சார்.
Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு Vallam Basheer அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
தவெகவுடைய முதல் ஆர்ப்பாட்டம் இன்னைக்கு சென்னையில நடந்திருக்கு. எங்களுக்கு சாரி வேணாம், நீதிதான் வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு பதாகையை ஏந்தி கொண்டு விஜய் அவர்கள் இன்னைக்கு அந்த ஆர்ப்பாட்டத்துல பேசியிருக்கிறார். சிபிஐ விசாரணை வந்து அவமானம் சொன்னவர் இப்ப ஏன் சிபிஐக்கு ஒதுங்குறீங்க, இப்ப எஸ்ஐடி வந்து விசாரணை வேணும்னு சொல்லி தாவா கேட்கும் போது நீங்க பயந்து போய் ஒன்றிய அரசின் கீழ் இருக்கக்கூடிய RSS பாஜகவுடைய ஏவல் துறையா இருக்கக்கூடிய சிபிஐக்கு பின்னாடி போய் ஒளியறீங்க அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறாரு. இது வந்து சாரிமா மாடல் அரசாக மாறிவிட்டது அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறாரு. விஜயுடைய இந்த முதல் ஆர்ப்பாட்டம், விஜயுடைய பேச்சை எப்படி பாக்குறீங்க?
விஜய் கையில் சாரி வேண்டாம் என்று பதாகை வைத்துக் கொண்டு ஏன் இந்த ஒரு விஷயத்துக்கு மட்டும் சாரி கேட்கிறீர்கள்? 24 படுகொலைகள் நடந்திருக்கிறது, 24 பேரிடமும் நீங்கள் சாரி கேட்டீர்களா என்கிறார். எனக்கு குழப்பமாக இருக்கிறது. விஜய் சாரி கேட்க வேண்டும் என்பதற்காக இந்த போராட்டத்தை நடத்துகிறாரா, அல்லது சாரி கேட்க வேண்டாம் என்று சொல்லி போராட்டத்தை நடத்துகிறாரா? இரண்டு முரண்பாடுகள் அதில் வெளிப்படுகிறது. கையில் இருக்கிற பதாகையில சாரி வேண்டாம் நீதி வேண்டும் என்கிறார். பேசுகிற போது என்ன சொல்கிறார்? 24 பேரிடமும் நீங்கள் சாரி கேட்டீர்களா என்கிறார். இதுவே ஒரு கான்ட்ரவர்ஷியலா இருக்கு ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, இந்த விவகாரத்தை அட்ரஸ் பண்ணி பேசுறதுக்கு முதல்ல விஜய்க்கு ஸ்ட்ரென்த் இருக்கா அப்படின்னு பார்த்தா அந்த ஸ்ட்ரென்த்தே இல்லை. அதிகபட்சமாக அவர் 4 நிமிடங்களுக்குள்ளாக அவருடைய உரை நிறைவு பெற்று விட்டதை நான் பார்த்தேன். அவர் ஒரு நீண்ட உரையெல்லாம் நிகழ்த்தல. காவல்துறையால் இப்படி ஒரு மரணம் நிகழ்ந்திருக்கிறது, அதற்கு அரசு முழு பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கிறது. அது குறித்த விசாரணை நடைபெறுகிறது. முதலமைச்சர் ஏன் சிபிஐ விசாரணைக்கு போனாரு அப்படிங்கிறத முதல்ல சொல்லி ஆகணும். நீங்க எனக்குமே அவர் சிபிஐ விசாரணைக்கு போனதுல உடன்பாடு இல்லை, வெளிப்படையாக சொல்ல வேண்டும் என்று சொன்னார். ஏன்னா இதற்கு பின்னால் பாஜக இருக்கிறது, அதனுடைய முன்னாள் மாநில தலைவர் வருகிறார் என்கிற செய்தியெல்லாம் பார்க்கிற போது ஏன் இதை சிபிஐக்கு அவசரப்பட்டு முதலமைச்சர் மாத்தினாருன்னு நாமே opinion tamil வாயிலாகவே பேசியிருக்கோம். ஆனா முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த விவகாரத்துல மடியில் கனமில்லை, வழியில் பயம் இல்லை, அதனால நாம எதுவா இருந்தாலும் சந்திப்போம். சிபிசிஐடியோ அல்லது தமிழ்நாட்டினுடைய காவல்துறையோ இதை விசாரிக்குமே ஆனால் உண்மையை மூடி மறைத்து விட்டார்கள் என்கிற விமர்சனத்தை எதிர்கட்சிகள் வைப்பார்கள். காவல்துறை செய்த தவறை காவல்துறையை மறைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அதற்கு காவல்துறைக்கு அமைச்சராக இருக்கிற, பொறுப்பு அமைச்சராக இருக்கிற முதலமைச்சர் துணை நிற்கிறார்னு சொல்லுவாங்க. இதற்கெல்லாம் நாம இடம் கொடுக்க கூடாது. ஸ்ட்ரைட்டா சிபிஐக்கு மாத்திட்டோம்னு சொன்னா சிபிஐ ஒரு விசாரணையை நடத்தட்டும், சிபிஐனுடைய முடிவுக்கு கட்டுப்படலாம் அப்படிங்கிற அந்த அடிப்படையில் தான் முதலமைச்சர் உண்மையிலேயே இந்த விவகாரத்தில் தமிழ்நாடு அரசுக்கு அவப்பெயர் வரும், தமிழ்நாடு அரசினுடைய பெயர் கட்டுவிடும் என்றெல்லாம் பூசி மொழுகுவதாக இருந்தால் சிபிஐ விசாரணைக்கு போயிருக்க மாட்டார். வெளிப்படை தன்மையோடு போயிருக்கார் முதலமைச்சர். ஒண்ணு. ரெண்டாவது, நான் சொன்னேன் இல்லையா விஜயினுடைய பேச்சு, காவல்துறையால் நிகழ்த்தப்படுகிற லாக்அப் டெத்னா என்னன்னு முதல்ல தெரியுமா விஜய்க்கு? அது குறித்த ஏதாவது ஒரு செய்தியை அவர் பேசினாரா? எப்படியெல்லாம் இந்த வன்முறை வெறியாட்டங்கள் வழிநெடுகள் நடக்குது, அது குறித்த பார்வை என்ன? சமூக நீதி செயல்பாட்டாளர்கள் என்ன நினைக்கிறாங்க? மனித உரிமை செயல்பாட்டாளர்கள் என்ன நினைக்கிறாங்க? அவங்க இது வரைக்கும் தெரிவித்திருக்கிற கருத்துக்கள் என்ன? 24 பேர் என்றார், 24 பேருடைய பேர் தெரியுமா விஜய்க்கு? எதுவுமே தெரியாது. ஏதோ ஒரு அடையாள ஆர்ப்பாட்டத்தை நடத்தணும். வெளியில வர வேணாம், வெளியில வர வேணாம், வரமாட்டாரான்னு கேட்டீங்க, ஏதோ வெளியில வந்துட்டார் பாத்தீங்கல்ல அப்படின்னு விஜயினுடைய ரசிகர்கள் பெருமை பேசுவதை பார்க்கிறோம். இதற்குத்தான் இந்த ஆர்ப்பாட்டம் பயன்பட்டிருக்கிறது. இது ஒரு அடையாள ஆர்ப்பாட்டமாகத்தான் நடக்குது. நான் என்ன கேட்கிறேன்னா, இப்போது இவ்வளவு வேகமாக பேசுகிற விஜய் இதற்கு முன்பு ஏன் இவ்வளவு வேகத்தோடு வெளிப்படல? இப்ப இந்த ஒன்றுக்கு தான் அவர் வெளிப்படுறாரு அப்படின்னு சொன்னா, இதற்கு முன்பு நடந்த எத்தனையோ பிரச்சனைகளை விஜய் பேசுவதற்கு தயங்கியதினுடைய காரணம் என்ன? வெளிவருவதற்கு அவர் அச்சப்பட்டு கொண்டதினுடைய எண்ணம் என்ன? இப்ப யாரோ ஒரு இயங்குதலுக்கு முன்னால் நின்று கொண்டு அவர் இயங்குகிறார். பின்னால் இருந்து இயக்குபவர்கள் இதை நீங்க பண்ணுங்கன்னு சொன்ன ஒப்புதலுக்கு பிறகுதான் அதை வீதிக்கு வந்து போராடுவதற்கு வந்திருக்கிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். மொத்தத்தில் திமுக அரசை குறை சொல்வதாக இருந்தால் வேகமாக வருகிறார் விஜய். வழிநெடுகில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்து ஆராய்ந்து பேச வேண்டும் என்று சொன்னால் அதிலே ஒரு சின்ன தயக்கமும் தொய்வும் ஏற்பட்டு அவர் ஒரு தடை போட்டுக் கொண்டு நிற்கிறார் என்பதைத்தான் இன்றைய ஆர்ப்பாட்டம் புரிந்து கொள்ள உதவி இருக்கிறது.
நீங்க வந்துட்டு சிபிஐக்கு மாத்திருக்கிறார் அப்படின்றதுக்கு மடியில் கனமில்லை வழியில் பயமில்லை அப்படின்றத சொல்றீங்க. ஆனா அவர் விஜய் என்ன சொல்றாரு அப்படின்னா, முதலமைச்சர் வந்து modi அரசுக்கு கீழே போய் ஒளிஞ்சுக்கிறாங்க, அவங்க வந்து காப்பாத்திருவாங்க, அவங்களுக்குள்ள ஏற்கனவே உறவு இருக்கு, மறைமுக உறவு இருக்கு அப்படின்னு சொல்லி விஜய் சொல்லியிருந்தாரு. இப்பயுமே அதே வார்த்தையை அவர் பயன்படுத்துறாரு. இன்னொரு பக்கம் என்ன சொல்றாருன்னா, எதற்கெடுத்தாலும் நீதிமன்றம் எல்லா விஷயத்திலும் தலையிட்டா நீங்க எதற்கு சிஎம் பதவி எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு.
நீதிமன்றத்தினுடைய தலையீடு என்பதை ஒரு முதலமைச்சர் தடுத்து நிறுத்தி, இந்த அடிப்படை அறிவு கூட இல்லாமல் விஜய் அரசியலுக்கு வந்திருக்கிறார். நீதிமன்ற தலையிடுவதாக இருந்தால் நீங்கள் ஏன் என்று கேட்டால், முதலமைச்சரா நீதிமன்றத்தை அணுகினார்? முதலமைச்சர் நீதிமன்றத்தை அணுகியதாக இருந்தால் உங்களுடைய வாதம் சரி. நீதிமன்றம் விசாரணைக்கு இந்த வழக்கை எடுத்துக்கொள்ளுது. நீதிமன்றம் ஒரு டைரக்ஷன் கொடுக்குது. என்ன சொல்லி டைரக்ஷன் கொடுக்குதுன்னா, இந்த லாக்அப் டெத் குறித்தும் விசாரணை நடக்கணும், நிகிதா குறித்த புகார் குறித்த விசாரணையும் நடக்கணும்னு நீதிமன்றம் உத்தரவு போடுது. நீதிமன்றம் இடுகிற உத்தரவை தமிழ்நாடு அரசினுடைய காவல்துறை ஏற்றுக்கொண்டு விசாரணையை எடுக்கிறாங்க. அது குறித்த ரிப்போர்ட்டை என்கிட்ட கொண்டு வந்து சப்மிட் பண்ணணும்னு நீதிமன்றம் சொல்லுது. இப்ப ஒரு அரசு நீதிமன்றத்துக்கு முன்பு சட்டத்தின்படி கட்டுப்பட்டு நிற்க வேண்டுமா, அல்லது நீதிமன்றம் இதுல வரக்கூடாதுன்னு சொல்லி ஒரு அரசு தடை விதிக்க முடியுமா? இந்த அடிப்படை அறிவு கூட இல்லாமல் விஜய் வந்து பேசுறாரு. இன்னொன்று, நீதிமன்றத்துல ஏதாவது தவறான தகவல் சொல்லிட்டாங்களா அரசு? அரசு தரப்புல வைக்கப்பட்ட வாதங்கள்ல ஏதாவது குறை இருக்கா? அது குறித்த புரிதல் இருக்கா? பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் அரசு தரப்புல போய் ஆஜராகிறாங்க, அவர் என்ன அங்க கோர்ட்ல சொல்லியிருக்காரு? அது ஏதாவது வாங்கி படிச்சு பார்த்திருக்கீங்களா? யாருக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்களா? எனக்கு தெரியும் இப்ப இந்த வழக்கினுடைய தன்மை என்ன, எப்படி இந்த விசாரணை போச்சு, இந்த விசாரணையில என்னென்னலாம் செய்திருக்கிறாங்க, இந்த குற்றத்துக்கு பின்னால் எந்தெந்த ஆவணங்கள் எல்லாம் மறைக்கப்பட்டிருக்கு, எந்தெந்த தரவுகளை எல்லாம் அளித்திருக்கிறார்கள், இதெல்லாம் நாம நிறைய பேசியிருக்கோம். இப்ப எனக்கு அந்த புரிதல் இருக்கு. இந்த புரிதல் இருந்தா விஜய் இப்படிப்பட்ட ஒரு செய்தியை பேசி இருக்க மாட்டார். நான் தான் சொல்றேனே, விஜய்க்கு இந்த பிரச்சனையை அட்ரஸ் பண்ண தெரியல, என்ன சொல்லி இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்கிறதுன்றது தெரியல. அதனாலதான் 4 நிமிடத்துக்கு குறைவாக பேசுறாரு. இந்த நடந்திருக்கிற சம்பவத்தையே ஒரு நேர்காணல நாம 25 நிமிஷம் பேசுறோம், என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத. அப்போ நடந்த சம்பவத்தை 25 நிமிஷம் நம்மால் பேசுகிற போது, நாம மக்களுக்கு சொல்லணுங்கிற அந்த நோக்கத்தோடு ஊடகங்களின் முன்னால் உட்காருகிற போது, விஜய் ஒரு தலைவர் என்கிற நிலையிலிருந்து இந்த பிரச்சனை என்னன்றதை அட்ரஸ் பண்றதுக்கு தான் இன்னைக்கு ஆர்ப்பாட்டம். அப்ப மக்களுக்கு எடுத்து சொல்லிருக்கணும்ல. விஜய் பேசுனது ஏதாவது புரிஞ்சிச்சுன்னு நினைக்கிறீங்களா நீங்க? எனக்குமே புரியல. நான் 3 முறை கேட்டேன் விஜய் பேசுனதை, சுத்தமா புரியல விஜய் என்ன பேசுறாருன்னு சொல்லிட்டு. அவர் ஏதோ ஒரு செய்தியை பேச வந்து அந்த செய்தியை பேச முடியாமல் தடுமாறி போயிருக்கிறார். எனவே அவருக்கு அரசியலும் தெரியவில்லை, சட்டமும் தெரியவில்லை என்றுதான் நான் பார்க்கிறேன்.
நீங்க சொல்வதை போல காவல்துறை கண்டிச்சு ஒரு வார்த்தை கூட அவர் பேசல அப்படின்றத பார்க்க முடியுது. ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, சாத்தான்குளத்துல அந்த விசாரணையை மட்டும் சிபிஐக்கு மாத்துனது அவமானம் சொன்ன நீங்க, இப்ப நீங்க சிபிஐ வழக்க மாத்துனது என்ன சார் நியாயம் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு.
சாத்தான்குளத்தினுடைய இரட்டை கொலை வழக்கில் சிபிஐ விசாரணை வேண்டும் என்று கேட்டவர் யார்? சிபிஐ விசாரணை வேண்டாம் என்று சொன்னது யார்? முதல்ல விஜய்க்கு தெரியுமா? அப்ப எந்த படத்தோட ஷூட்டிங்ல இருந்தாருன்னு அவர் நினைவுபடுத்தி பார்த்துக்கணும். அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தான் விசாரணை வேண்டும் சிபிஐ மூலமாக என்ற கோரிக்கையை வைத்தவர். தினத்தந்தியில 8 கால செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். சிபிஐ விசாரணை கோருகிறார் எதிர்க்கட்சி தலைவர் mk stalin, அரசுக்கு நெருக்கடியா? இதான் தலைப்பு. வேணா அந்த பேப்பரை தர்றேன் காட்டுங்க. அப்போ எந்த கோரிக்கையை முதலமைச்சர் அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக வச்சாரோ அந்த கோரிக்கைக்கு மாறாக பேசினார் என்று விஜய் உண்மைக்கு புறம்பான செய்தியை பேசுறார். இது எவ்வளவு பெரிய தப்பு பாருங்க. இப்போ நீங்க என்ன பொறுப்புல இருக்கீங்க, எந்த பொறுப்போடு வந்து களத்துல நிக்கிறீங்கன்னே உணராம நீங்க பேசுறீங்கன்னு தானே பொருள் கொள்ளப்படும். எதிர்கட்சி தலைவர் கேட்கிறார் சார், கோரிக்கை வைக்கிறார் சார். என்ன கோரிக்கை வைக்கிறாரு? சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடுங்க, இது அரசினுடைய மெத்தன போக்குல இருக்கு இந்த வழக்கு. இன்னொன்று, காவல்துறை முழுமையான விசாரணைக்கு உட்படுத்தப்படல, காவல்துறை இந்த வழக்கினுடைய தன்மையை மாற்றுகிறார்கள், இந்த வழக்கில் இருந்து உண்மை குற்றவாளிகளை தப்ப வைப்பதற்கு முயற்சிக்கிறார்கள், காவலர்கள் ஒருவருக்கு ஒருவர் உதவுகிறார்கள். இதெல்லாம் நீண்ட நெடிய அறிக்கையாக கொடுத்திருக்கிறார் எதிர்கட்சி தலைவர். அதன் பிறகுதான் 5 நாட்கள் கழித்து தான் சிபிஐ விசாரணை வேண்டும்னு சொன்னாங்க. சிபிஐ விசாரணை வேண்டும் என்று சொல்லி ஒரு பதாகை ஏந்திய அந்த படம் கூட இப்போதும் சமூக வலைதளத்துல சுத்தி வருது, முதலமைச்சரினுடைய படம். தமிழ்நாடு முழுமைக்கும் திமுக சிபிஐ விசாரணை கோரி பதாகை ஏந்தியது, நீதி கேட்டு பதாகை ஏந்தியது. வீதியில் வந்து வீட்டினுடைய வாயிலில் நின்று ஒவ்வொரு திமுகவினரும் பதாகை ஏந்த வேண்டும் என்று அறைகூவலை விடுத்தார் எதிர்கட்சி தலைவர். உண்மை இப்படி இருக்கும்போது உண்மைக்கு மாறான செய்தியை ஒரு போராட்ட களத்துல, அதுவும் முதல் முதலில் வந்திருக்கிற ஒரு போராட்ட களத்திலேயே பொய்யும் புரட்டுமாக வந்து நிற்கிறார்னா இவர் எப்படிப்பட்ட மனிதராக இருக்கிறார் என்பதற்கு அவரே தன்னுடைய வாயால் கெட்டிருக்கிறார், அவரே தன்னுடைய வாயால் அம்பலப்பட்டிருக்கிறார் என்றுதான் நான் பார்க்கிறேன்.
இல்ல, இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, விஜய் அவர்களே 24 கொலைகள் தான் சொல்றாரு. ஆனா ஆதவ் அர்ஜுனா அடுத்து பேசும்போது அவர் 31 கொலைகள் அப்படின்னு சொல்லி பேசுறாரு. அருண்ராஜ் வந்து அதை தடுப்பதெல்லாம் பார்க்க முடியுது. அவர் பேச்சிலையுமே முன்னுக்கு பின் முரணான விஷயங்கள் நடப்பதை பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் தவெகவுடைய தொண்டர்களுடைய செயல்பாடு என்பது பொதுமக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு அதிருப்திய கிளப்பி இருக்கு. நீதிக்கான போராட்டம் அப்படின்னு சொல்லி கூடியிருக்கிறாங்க. ஆனா அங்க இருக்கக்கூடிய பேரிகேட்டை உடைச்சிருக்கிறாங்க, அங்க இருக்கக்கூடிய தடுப்பு கம்பிகளை உடைச்சிருக்கிறாங்க, செடிகளை எல்லாம் வந்துட்டு சேதப்படுத்திருக்கிறாங்க. அவங்களுடைய கட்சி கொடியவே வந்துட்டு கலட்டி போட்டு கொடி கம்பங்களை எல்லாம் இரும்பு கம்பியை எல்லாம் திருடிட்டு போயிருக்காங்க அப்படின்ற குற்றச்சாட்டுகளை எல்லாம் மீடியாக்கள்ல பார்க்க முடியுது. ஒரு நீதி கேட்டு போராடக்கூடிய அது போராட்டம், அது முதல் போராட்டம். அதுலயே அவங்களுடைய தொண்டர்களுடைய செயல்பாடுகளை எப்படி பாக்குறீங்க?
ஆதவ் அர்ஜுனுடைய பேச்சு வந்து ரொம்ப அபத்தமாக இருந்தது இன்னைக்கு. அதுல என்ன சொல்றாரு, அரசு கொலை பண்ணா நல்லதுக்கு தான் கொலை பண்ணணும்னு பேசினார் இன்னைக்கு. ஆதவ் அர்ஜுனுடைய பேச்சை எடுத்து பாருங்க, அந்த பொருள் தான் அதுல புரிந்து கொள்ள முடிந்தது. அப்போ எதை சொல்ல வருகிறோமோ அதை கூட தெளிவாக சொல்ல முடியாத அரைவேக்காடுகளாகவே மேடைகளில் நிறைந்திருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். ஒண்ணு. இன்னொன்று, ஆதவ் அர்ஜுன் பேசுறதுல வேகமா பேசுறது மாதிரி ஆக்ஷன் இருக்கே தவிர ஏதாவது சப்ஜெக்ட் இருக்கா? விஜய்கிட்டயே சப்ஜெக்ட் இல்லைங்கிறப்ப ஆதவ் அர்ஜுன் கிட்ட சப்ஜெக்ட் இருக்கான்னு நம்ம வந்து எதிர்பார்க்க முடியாது. இன்னொன்று, எந்த தரவும் இல்லை. நான் கேட்கிறேன், லாக்அப் டெத்துக்கு எதிராக மனித உரிமை ஆர்வலர்கள், NCHRO போன்ற அமைப்புகள் தொடர்ந்து குரல் கொடுக்குறாங்க, தொடர்ந்து அறிக்கைகளை கொடுக்குறாங்க. போராட்டத்தை முன்னெடுக்கணும்னு நீங்க வந்ததுக்கு பிறகு அது குறித்த ஒரு சின்ன ஆய்வை மேற்கொள்ளலாம்ல. இவர் பெரிய இன்டலெக்சுவல் ஆதவ் அர்ஜுன், அந்த ஆய்வுகளை எடுத்து கொடுக்கலாம்ல விஜய் கிட்ட, இவர் கொஞ்சம் படிச்சுட்டு வரலாம்ல. நீங்க இந்த போராட்டத்தினுடைய நோக்கம் என்ன? காவல்துறையால் நிகழ்த்தப்படுகிற காவல் கொலைகளுக்கு எதிரான ஆர்ப்பாட்டமா, திமுக அரசில் நிகழ்த்தப்பட்ட காவல் கொலைகளுக்கு எதிரான ஆர்ப்பாட்டமா? அது என்ன செலக்டிவா திமுக அரசில் மட்டும் நடத்தப்பட்டிருக்கிற காவல் கொலைகளுக்கு எதிராக நீங்க 24ன்னு எண்ணிக்கையை சொல்றீங்க? அப்ப இதுக்கு முன்பு edappadi palanisamy தலைமையில அமைந்திருந்த அரசில் நடந்ததெல்லாம் உங்களை கொடநாடு பங்களா வாசல்ல இரவெல்லாம் தூங்க வைத்திருந்தாரே வாயிலில் அம்மையார் ஜெயலலிதா, அவருடைய ஆட்சி காலத்தில் நடந்த கொலைகள் குறித்த புள்ளி விவரம் ஏன் தொடர்ந்து நீங்க வந்து ஒரு அப்சர்வேஷன்ல என்னன்னு பார்த்து பேசியிருக்கலாம்ல. அப்போ நோக்கம் என்னங்கிறது வெளிப்பட்டு போகுது. இது ஆதவ் அர்ஜுனுடைய விவகாரம். ரொம்ப அழகா நீங்க கேட்டீங்க. ரசிகர்கள் இன்றைக்கு முதல் நாள் முதல் ஷோ FDFS சொல்றாங்களா, ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ, அதுக்கு வந்திருக்காங்க. அந்த ஒரு உற்சாக மனநிலை தான் அவர்களிடத்துல இருந்தது. நீங்க அந்த கொடியை என்னுடைய கம்பத்தை எடுத்துட்டு போயிட்டாங்க, நிறைய செய்திகள் எல்லாம் சொன்னீங்கல்ல, அதெல்லாம் அப்புறம் பேசுவோம். அதுக்கு முன்பு ஒரு செய்தி, எதற்காக நீங்கள் இந்த ஆர்ப்பாட்ட களத்துக்கு வந்திருக்கிறீர்கள்? ஒரு தம்பிட்ட கேக்குறாங்க. அந்த தம்பிக்கு ஒரு மீசை அரும்பி இருக்கிறது. என்னுடைய கணிப்பு சரியாக இருந்தால் அவன் 16-17 வயதுடைய தம்பியாக இருப்பான். அந்த தம்பி கேக்குறாரு, அந்த தம்பி சொல்றாரு, நான் யார் தெரியுமா? அல்லு அர்ஜுனா ரசிகர். எங்க வந்திருக்கேன் தெரியுமா? என் ஃபாலோயர்ஸ பார்க்க வந்திருக்கேன். என்ன நடக்குது தெரியுமா? தலைவர், லீடர். நான் இப்ப பேசி இருக்கிற செய்திய வரி விடாம அந்த தம்பி பேசின கேள்வி என்ன? எதற்காக வந்திருக்கிறீர்கள்? அதற்கு அவர் சொன்ன பதில் என்ன? ஏதாவது புரிஞ்சு கொள்ள முடிஞ்சதா உங்களால? இப்படிதான் வந்தாங்க. இன்னொன்னு, வரிசையாக வந்து கொண்டிருக்கிறவர்களை ஊடகங்கள்ல காட்டுறாங்க. எந்த நோக்கத்துக்கு வந்திருக்கோம்? ஒரு காவல் கொலை நடந்திருக்கிறது, lockup death sir, custodial death. ஒரு குடும்பம் தன்னுடைய பிள்ளையை இழந்து நிற்கிறது. அதற்கு நீதி கேட்க வேண்டிய போராட்டம். எவ்வளவு கொந்தளிப்பான மனநிலையில இருக்கணும். ஒரு உயிர் போயிடுச்சு, அந்த உயிருக்கு நீதி கேட்டு நீங்க வர்றீங்க. மகிழ்ச்சியும் ஆரவாரமும் உற்சாகமும் ததும்ப தாவி குதித்து கொண்டு வருகிறீர்களே. அதனால்தான் நான் சொன்னேன், இன்னைக்கு வந்து ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ. அவனுங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, படம் ரிலீஸ் ஆகுறப்ப முதல் நாள் முதல் காட்சிக்கு எப்படி ஒரு உற்சாகம் இருக்குமோ அது மாதிரி முதல் தலைவர் முதல் ஆர்ப்பாட்டம், அந்த உற்சாகம். இன்னைக்கு தலைவர் ஆர்ப்பாட்டத்துக்கு முதல் முதல்ல வந்துட்டாரு. நமக்கு இன்னைக்கு என்ன ஒண்ணே ஒண்ணு மட்டும்தான் மிஸ்ஸிங், அந்த கட் அவுட் வச்சு பாலாபிஷேகம் நடத்தல. அதை மட்டும் செஞ்சிருந்தா அப்படியே தியேட்டர் எஃபெக்ட் பக்காவா இருந்திருக்கும். நீங்க சொன்னீங்கல்ல கம்பி திருடுனது, அது கூட தியேட்டர் எஃபெக்ட் தான். வடபழனியில ஒரு தியேட்டரை அடிச்சு உடைச்சாங்கல்ல, சேம் கான்செப்ட் தான். எதன் பொருட்டு அடிச்சு உடைச்சாங்க, அதே மாதிரிதான் இன்னைக்கு பேரிகார்டு அடிச்சு உடைச்சது. வந்து போயிருக்கிற தம்பிகளுக்கு செலவுக்கு பணம் வேணாமா? அவங்க என்ன சம்பாதிக்கக்கூடியவர்களா, இல்ல வேற ஏதாவது அரசியல்னா என்னன்னு அவங்களுக்கு தெரியுமா? 150 ரூபா செலவு பண்ணி பைக்ல பெட்ரோல் போட்டுட்டு 2 பேர் வந்திருக்கான்.
இல்ல நீங்க இப்படி சொல்றீங்க, ஆனா அவங்க காசுக்காக சேர்ந்த கூட்டம் இல்ல, இது தலைவருக்காக சேர்ந்த கூட்டம், தனிநபருக்கான சேர்ந்த கூட்டம்ன்றாங்களே.
காசுக்காக சேர்ந்த கூட்டம் இல்ல, கம்பிக்காக சேர்ந்த கூட்டமா? கொடி கட்டின கம்பியை திருடிட்டு போற கூட்டமா அப்படின்றத இப்ப பார்க்க வேண்டியிருக்கு. ஏதாவது கொஞ்சமாவது ஒரு ரெஸ்பான்சிபிள் கிரௌடா இருக்கா? தலைவனே இங்க ரெஸ்பான்சிபிளா இல்லைன்றப்ப கேடர்ஸ் எப்படி ரெஸ்பான்சிபிளா இருப்பாங்க? நீங்க தலைவன் எவ்வளியோ தொண்டன் அவ்வழி இல்லையா? அப்ப நீங்க ஒரு ரெஸ்பான்சிபிளோட இருந்தீங்க அப்படின்னா தான் உங்களை பின்பற்றக்கூடிய உங்களுடைய தொண்டர்கள் தம்பிமார்கள் ரெஸ்பான்சிபிளா இருப்பாங்க. உங்களுக்கே ரெஸ்பான்சிபிள் இல்லை. உங்களுக்கே 3.5 நிமிஷம் சார் அதிகபட்சமா பேசியிருக்காரு சார், 4 நிமிடத்துக்குள்ள முடிஞ்சிச்சு சார் அந்த உரை. என்ன செய்தி பேசினாருன்னு தெரியல. அந்த கட்சியில அடுத்த நிலையில இருக்கக்கூடியவர்கள் எந்த செய்தியை மக்களிடத்துல கொண்டு போய் சேர்க்கணும்ன்றது தெரியல. புள்ளி விவரங்கள் இல்லை, குறிப்புகள் இல்லை, எந்த தரவுகளும் இல்லை. அவங்க ஒரு பக்கம் உளறு. இங்க வந்தவன் பூரா கம்பியை திருடி பேரிகார்டை எட்டி உதச்சிக்கிட்டு இன்னொருத்தன் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அந்த நான் இன்னைக்கு அந்த லைவ்ல 2-3 மீடியாக்கள்ல டெலிகாஸ்ட் பண்ணாங்க, அதை நான் பார்த்தேன். அடப்பாவீங்களா, இவ்வளவு பெரிய பைத்தியக்காரனா இருக்கீங்களாடான்னு நினைக்கிறது மாதிரி இருந்துச்சு. 3 பேர் சேர்ந்துக்கிட்டு என்ன பண்றான், ஒருத்தன் தோல் மீது இன்னொருத்தன் ஏறி அவன் தோல் மீது ஏறினவன் கீழே குதிச்சு விளையாடுறான் சார். அவன் பீச்சுக்கு வந்த மாதிரி வந்திருக்காங்க சார் இன்னைக்கு. அவங்களுக்கு ஒரு ஜாலி மோடு இன்னைக்கு. ஞாயிற்றுக்கிழமை நம்ம காலையில இன்னைக்கு கிரிக்கெட் விளையாட கிரவுண்டுக்கு போல தளபதி கூப்பிட்டுருக்காரு, அதுக்காக வந்திருக்கோம், அதுக்காக விளையாடாம இருக்க முடியுமா, எல்லாரும் சேர்ந்துட்டோம்ல, வாங்கடா ஃப்ரெண்ட்ஸ் விளையாடலாம் அப்படின்னு கூப்பிடுவாங்கல்ல, அந்த மாதிரி இன்னைக்கு குதிச்சு விளையாடுறாங்க சார். அதுவும் நேரடி ஒளிபரப்புல ஒளிபரப்பாகுது சார். அப்ப
மரத்து மேலெல்லாம் ஏறுறாங்க. அவர் வந்துட்டு புஸ்ஸி ஆனந்த் வந்துட்டு இறங்குங்கப்பா 2026 நமக்கு தான் இறங்குங்க, நீ எல்லாம் வருங்காலம்ன்றாரு. எந்த மேடையா அந்த பரந்தூரா இருக்கட்டும், அல்லது இப்போ நடந்த ஆர்ப்பாட்டமா இருக்கட்டும், பேரிகேட் மேல ஏறி நிக்கிறது, அதே போல மரத்து மேல ஏறுவது, சுவர்கள் மேல ஏறி நிற்பது, இது போன்ற சம்பவங்கள் தொடர்ச்சியா நடக்குது. புஸ்ஸி ஆனந்த் கதறிக்கிட்டே தான் இருக்காரு. ஆனா அவருடைய குரல்களுக்கு மதிப்பு கொடுத்த மாதிரி தெரியல.
நல்ல மதிப்பு கொடுத்தாங்க சார். நீங்க தப்பா சொல்றீங்க. ஒரு ஊடகவியலாளர் வந்து தவறான செய்தியை பதிவு பண்ணாதீங்க. நான் பார்த்தேன், நாம தான் 2026ன்னு அவர் சொன்னார்ல, உடனே கிரௌடு என்ன ரெஸ்பாண்ட் பண்ணுச்சு நீங்க பாத்தீங்களா? 2026ல இன்னைக்கே நம்ம தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவருக்கு வந்து பதிலு கொஞ்சம் வந்து நீங்க கீழே இறங்குங்க அப்படின்றப்ப அடுத்து அவங்க வந்து சொல்றாங்க, இறங்க முடியாது, தளபதியை பேச சொல்லு. அவங்க சொன்ன செய்தி சார், இதெல்லாம் பதிவாயிருக்கு ஊடகங்கள்ல. நான் ஒன்னும் என்னுடைய சொந்த விருப்பத்தின் பேரில் எதையுமே சொல்லல. அப்போ இவ்வளவு ரெஸ்பான்சிபிளான ஒரு கிரௌடா இருக்குல்ல, 2026 வரைக்கும் ஏங்க வெயிட் பண்ணோம்? நாங்க இப்பவே ரெடியா இருக்கோம். அண்மையில நடந்து முடிந்த மாநிலங்களவை தேர்தலில் ஏன் நம்ம கட்சி சார்பில் கேண்டிடேட் நிறுத்தலன்னு ஒரு தம்பி கேட்டார்ல, அதே மனநிலையில தான் இன்னமுமே இருக்காங்க. இதை பார்த்து விஜய் கூட சமயத்துல ஆஹா இந்த தேர்தலில் நம்ம என்ன நிலைப்பாடுன்னு அறிவிக்காம போயிட்டோமோன்னு ஒரு கணம் யோசிச்சிருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். ஆமா இல்ல, கேண்டிடேட் போட்டிருக்கணும், ஆதவர்ஜினியும் புஷியானந்தையும் போட்டிருக்கலாமோ, தப்பு பண்ணிட்டோமோ கேண்டிடேட் போடாம அப்படின்னு கூட அவர் நினைச்சிருந்துருக்கலாம். எதுக்காக இந்த தேர்தல் நடக்குதுங்கிற புரிதல் கூட இல்லாம. அந்த மாதிரிதான் இன்னைக்கு அந்த கூட்டம் இருந்தது. இன்னொன்னு, இன்னைக்கு அப்படியே ஒரு மகிழ்ச்சி ஆரவாரம் இருக்கு. அவங்க என்ன பண்றாங்க, விஜய் ஒரு பக்கம் பேசிட்டே இருக்காரு, கேமராவை இந்த பக்கம் ரொட்டேட் பண்ணி காமிச்சா 4 பேர் ரவுண்டா சுத்தி உக்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க சார், மொபைல் போன் வச்சுக்கிட்டு. அங்க தலைவர் மேடையில பேசிக்கிட்டு இருக்காரு. அப்ப இதெல்லாம் எதை உணர்த்துதுன்னா, எதுவுமே தெரியாம எதற்காக கூடியிருக்கிறோம்ன்ற புரிதல் இல்லாம, விஜய் என்ன சொல்றாருங்கிறத கேட்கறதுக்கு வந்ததாக கூட இல்லாம, சும்மா விஜயை பார்த்துட்டு வந்ததாக ஒரு போட்டோ எடுத்துட்டு போறதுக்காக ஒரு கூட்டம் இன்றைக்கு வந்திருக்கு. அந்த கூட்டத்துக்கு முன்னால் நீண்ட நெடிய உரையை தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றில் இதுவரை எந்த தலைவரும் கொடுக்க முடியாத உரையை கொடுத்திருக்கிறார் விஜய் தான் நான் பாக்குறேன். நீங்க எல்லா தலைவர்களையும் பட்டியல் போடுங்க. பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் கொட்டுகிற மலைத்துளிகளுக்கு நடுவே ராயபுரம் ராபின்சன் பூங்காவில் ஆற்றிய உரைதான் இன்னைக்கு வரலாற்றினுடைய துவக்க புள்ளி. தன்னுடைய மரண தருவாயில் சரிந்து கிடக்கிற குடலை தூக்கி கொண்டு அந்த மூத்திர சட்டியை கையில் வைத்துக் கொண்டு உனக்கும் எனக்கும் என்னடா உறவு என்று தியாகராய நகரில் பெரியார் பேசிய உரைதான் வரலாற்றினுடைய முக்கியத்துவம் வாய்ந்திருக்கிற உரை. முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரினுடைய எத்தனையோ உரைகள் வரலாற்றில் இடம்பெற்றிருக்கின்றது. முதலமைச்சர் எத்தனையோ உரைகளை பேசி இருந்தாலுமே கூட வரலாற்றில் ஒரு உரை மிக முக்கியமான உரை. என்ன உரைன்னு கேட்டீங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் வேரூன்றவே முடியாதுன்னு அவர் பேசிய உரை வரலாற்றில் இடம்பெற்றிருக்கிற உரை. நாளைக்கு திராவிட இயக்கத்தினுடைய அத்தியாயத்தை எழுதினா அந்த உரையை தவிர்த்துட்டு எழுதவே முடியாது. அதே மாதிரி எத்தனையோ உரைகளை நீங்க பார்க்கலாம். அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் வைகோ கூட முல்லை பெரியாறு அணை உடையுமா அப்படிங்கிற பிரச்சனை வருகிற போது வெண்ணிக்குய் கட்டிய அணை உடையாது, இந்தியா சுக்குநூறாக உடையும்னு பேசினார் இதே தியாகராய நகர்ல இருந்து. இப்படி எத்தனையோ தலைவர்கள் பேசிய உரை வரலாற்றில் இடம் பிடிச்சிருக்கு. முதல் உரை, கடைசி உரை, முக்கியமான காலகட்டங்களில் பேசப்பட்ட உரை, ஏறக்குறைய ஒரு ஆர்ப்பாட்ட மேடையில் முதல் உரை என்கிற போது வரலாற்றுல நாளைக்கு விஜயினுடைய பக்கங்களை நீங்க திருப்புவீங்கல்ல, அரசியல் கட்சிகள்ல திருப்புகிற போது இப்ப விஜயினுடைய முதல் ஆர்ப்பாட்ட உரையை நீங்க எப்படி பதிவு செய்வீங்கிறத விஜயினோடு பக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் சிந்தித்து பார்த்தால் இன்றைக்கு நடந்திருக்கிற ஆர்ப்பாட்டம் என்பது எவ்வளவு கேலி கூத்து என்பது நன்றாக தெரியும்.
நீங்க உரைன்னு சொன்ன உடனேயே ஒரு கேள்வி வருது. என்ன அப்படின்னா, பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்தினரை வந்து பேசவே விடல. ஒரே ஒரு பெண் மட்டும்தான் பேசுறாங்க. அவங்களுமே இந்த கூட்டத்தை பார்த்து தமிழ்நாடே எங்க பின்னாடி இருப்பதாக நாங்க உணர்றோம், விஜய் அவர்கள் தான் எங்களுக்காக குரல் கொடுக்குறாரு அப்படின்றத மட்டும் சொல்றாரு. 24 குடும்பங்கள் அப்படின்றாங்க. ஆனா அதுக்கான எந்த ஆதாரமே இருப்பதாக தெரியல. ஆக்சுவலா வந்துட்டு நாடாளுமன்றத்துல திருமாவளவன் அவர்கள் ஒரு கேள்வி கேட்கிறாரு, காவல்துறை லாக்அப் டெத் எவ்வளவு அப்படின்ற எண்ணிக்கை கேட்கும்போது அதுல ஒன்றிய அரசு கொடுத்த எண்ணிக்கை கூட 24 அப்படின்றது இல்ல. தமிழ்நாடு காவல்துறை வெளியிட்டதுலயும் 24 இல்ல. ஆனா 24 மரணங்கள்ன்றாங்க. ஆனா மேடையில 24 குடும்பங்கள் இருந்ததாக தெரியல. ஒரு 6 பேர் 7 பேர் தான் இருந்தாங்க. அவங்களுக்கும் பேச வாய்ப்பு என்பது கொடுக்கப்படல அப்படின்றதையும் பார்க்க முடிஞ்சு.
தேசிய குற்ற ஆவண காப்பகம் ஒரு ரிப்போர்ட் வெளியிடுறாங்க. அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, இதுவரை தமிழ்நாட்டில் நடந்திருக்கிற லாக்அப் டெத் இருக்குல்ல, காவல் படுகொலைகள் இருக்குல்ல, அது இந்த 3 ஆண்டுகளில் தான் குறைந்திருக்கிறது. சுதந்திர இந்தியாவுக்கு பிறகு மதராஸ் மாகாணமாக இருந்த காலத்திலிருந்து தமிழ்நாடு என்று பெயர் பெற்றதிலிருந்து இன்றைக்கு வரை நீங்கள் ஒப்பீட்டு அளவில் கடைசி 3 ஆண்டுகளில் தான் காவல் படுகொலைகளினுடைய எண்ணிக்கை குறைந்திருக்கிறதுன்னு தேசிய குற்ற ஆவண காப்பகம் சொல்லுது. இவங்களுக்கு கிடைச்சிருக்கிற இந்த ரிப்போர்ட் எப்படின்னா வாட்ஸ்அப் பகிர்வு தான். வாட்ஸ்அப்ல எழுதி போடுறாங்கல்ல 24 கொலை அப்படின்னு, அதை பார்த்துட்டு அப்படியே படிச்சுட்டு வந்து சொல்றதுதான். தரவுகள் அடிப்படையிலோ ஆதாரங்கள் அடிப்படையிலோ அல்ல செய்தி, வதந்திகள் அடிப்படையிலும் புரளிகள் அடிப்படையிலும் இன்றைக்கு ஆர்ப்பாட்டம் நடந்து முடிந்திருக்கிறது என்றுதான் நான் பார்க்கிறேன்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு தகவல்களை நம்ம நேரில் பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.